Phone ரொம்ப ஸ்லோவாக இருக்கா? Hang ஆகிறதுக்கு ரீசனே தெரியலையா? வாங்க வீடியோக்குள்ள ரீசன் என்னன்னு பார்ப்போம். ஃபேக்ட் ஒன் என்னன்னு பார்ப்போம். ஓவர் ஹீட்டிங் சார்ஜிங் போது ஃபோன் யூஸ் பண்ணினா ப்ராசஸர் ஓவர்லோட் ஆகும். ஃபேக்ட் டூ என்னன்னு பார்ப்போம். பேக்ரவுண்ட் ஆப்ஸ் நிறைய ஓடுறதுனால ரேம் ஃபுல் ஆகுது. அதனால க்ளோஸ் பண்ணாமல் போட்டால் ஹேங் ஆகும். ஃபேக்ட் த்ரீ என்னன்னு பார்ப்போம். ஃபோன் ஸ்டோரேஜ் 90% மேலாக இருந்தால் ஃபோன் ஸ்லோ ஆகும். Cache and unwanted files delete பண்ணுங்க. ஃபேக்ட் ஃபோர் என்னன்னு பார்ப்போம். சிக்னலில் ஃபோன் ஹேங் ஆகும். நெட்வொர்க் ஸ்விட்ச் ஆட்டோ ரீகனெக்ட் வேலை அதிகம் பண்ணும். முதல்ல செட்டிங்ஸ்க்கு போங்க, டெவலப்பர் ஆப்ஷனுக்கு போங்க. லிமிட் பேக்ரவுண்ட் ப்ராசஸில் most one process or two process அல்லது ஸ்டாண்டர்டில் வச்சுருங்க. அதில் விட இப்போ ரொம்ப ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்யூஷன் சொல்கிறேன் நண்பர்களே. மறந்துடாமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணிடுங்க. தயவு செய்து Subscribe பண்ணி Support பண்ணுங்க நண்பர்களே.